வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உலக கோப்பையோடு தாய்நாட்டிற்கு வந்திருக்கும் இந்திய அணிக்கு விமான நிலையத்திலிருந்து தொடங்கிய பிரம்மாண்டமான வரவேற்பு வான்கடே மைதானத்தில் முடிந்தது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்திய அணியினர் உடனே நம் நாட்டிற்கு திரும்ப முடியாமல் புயல் வெள்ளம் காரணமாக அங்கேயே இருந்தார்கள். தனி விமானம் மூலமாக இந்தியாவிற்கு வரவேற்கப்பட்டார்கள். இந்திய விமான தளத்தை தொட்டதுமே கொண்டாட்டம் தொடங்கியது. 3 ஜீப்களில் இந்திய கொடியோடு இந்திய அணியினர் வரவேற்றார்கள். விமானத்தை சுற்றி தண்ணீரை பீச்சி அடித்து இந்திய கிரிக்கெட் அணியினருக்கு வாட்டர் சல்யூட் அடித்தார்கள். T20 உலகக்கோப்பை போலவே கேக் செய்து இருந்தார்கள். அந்த கேக்கை வெட்டி மாலை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். விமான நிலையத்திலிருந்து பாதுகாப்போடு திறந்தவெளி பேருந்தில் மக்கள் பார்ப்பதற்காக கடற்கரை ஓரமுள்ள சாலை வழியாக வந்தார்கள். பேருந்து மக்கள் கூட்டத்தில் மிதந்து வந்தது. லட்சக்கணக்கான ரசிகர்கள் வழி நெடுகிலும் பெரிய வரவேற்பை கொடுத்தார்கள். திறந்தவெளி பேருந்தில் வந்த வீரர்கள் உலகக்கோப்பையை எல்லோர் கைகளிலும் கொடுத்து மாற்றி மாற்றி ரசிகர்களுக்கு காண்பித்து உற்சாகப்படுத்தி வந்தார்கள். மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்த பேருந்து வான்கடே மைதானத்தை வந்தடைந்தது. வான்கடே மைதானத்தில் அனுமதி இலவசம் அறிவித்திருந்தார்கள். மைதானம் முழுவதும் ரசிகர்கள் நிரம்பி வழிந்தார்கள். மழையையும் பொருட்படுத்தாமல் உலக கோப்பையையும் உலக கோப்பை வென்றவர்களையும் பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் குவிந்திருந்தார்கள் ரசிகர்கள். நமது கிரிக்கெட் அணியினர் மைதானத்திற்கு வந்தவுடனே ஏ.ஆர். ரஹ்மானோட பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. வந்தே மாதரம் என்கிற பாடல். வீரர்களும் ரசிகர்களும் சேர்ந்து அந்த பாடலை பாடினார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியின் எல்லைக்கே போயிட்டாங்க. உலக கோப்பையை சுற்றி சுற்றி ரசிகர்கள் காண்பித்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார்கள். இந்த வரவேற்பு மிக சிறப்பாக நடந்தது. நமது தேசிய விளையாட்டு ஹாக்கி தான் என்றாலும் கிரிக்கெட்டுக்கு தான் நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். கிரிக்கெட் வீரர்கள் கோப்பையோடு பிரதமர் அவர்களை சந்தித்தார்கள். பிரதமர் அவர்களின் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். கோப்பையை கையில் வாங்கி பார்க்கும்போது அவர் முகத்தில் ஒரு பெருமிதம் தெரிந்தது. உலகம் முழுவதும் இந்திய பெயரை உச்சரிக்க வைத்த கோப்பை அல்லவா? பிரதமர் அவர்கள் அனைத்து வீரர்களையும் சுற்றி உட்கார வைத்து எல்லோரிடமும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தார். இதே போல் நம்ம இந்திய கிரிக்கெட் வீரர்கள் நிறைய சாதனை செய்யணும். வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.